ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி பார்க்க போகிறோம். அதுதான் பொரிக்கடலை சட்னி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டு அது பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு மூணு பச்சை மிளகா இந்த மாதிரி கீரி போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு வதக்கிக்கலாம். இப்போது ஒரு துண்டு இஞ்சியும் பூண்டும் சேர்த்து தட்டிட்டு சேர்த்துக்கணும். தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அதோடய வாசனை போகிறது வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், இந்த மூணையும் நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சள் தூள் போட்டுட்டு வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. பொரிக்கடலை வெந்து வரதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும், நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுடலாம். நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியில் நிறைய போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் செய்யாமல் இருக்க மாட்டீங்க. நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.